கடற்கரைக்கு காற்று வாங்க கனமான கூட்டம் வர வேண்டும் என்பதற்காக கடலூர் கடற்கரையிலே நாம் கால்நடை பயிற்சி செய்கின்ற இடத்தில் இருக்கின்ற டைல்ஸ் போன்ற கல்பாதை அமைத்திருக்கிறார். கடலூர் கடற்கரைக்கு வருகின்றவர்களுடைய கட்டியிருக்கும் ஆடை கரைபிடித்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு கால்நடை பயிற்சி செய்கின்ற போது இருக்கின்ற கல் போல சமதளமாக அமைத்திருக்கிறார்கள். பாருங்க, பாருங்க, அங்கே கடும்பசி ஆடுவதற்கான இரவு நேர கரைகள் அங்கே இருக்கு பாருங்க. இந்த கரையோரம் எல்லாம் கடலூர் இது பாண்டிச்சேரி பூம்புகார்லாம் கடல் ஓரத்தில் 1 கிலோமீட்டருக்கு ரோடு மாதிரி போட்டுருக்காங்க டைல்ஸில். இங்கே இந்த மேடை பேச்சாளர் பேசுவாங்க பாருங்க, அதுக்கு பக்கத்தில் இது போல் உட்காந்து கவனிக்கிற மாதிரி இந்த கால்நடை பயிற்சி.